குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஸ்ரீ குரோதி வருட தமிழ் புத்தாண்டு மற்றும் விஷு நல்வாழ்த்துக்கள். சித்திரை ஒன்று முதல் சித்திரை எட்டு வரைக்கும், அதாவது ஏப்ரல் பதினாலு முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரைக்குமான குரோதி வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்திற்கான வார ராசி பலன் பார்க்க போறோம். இந்த வாரம் முழுக்க மேஷ ராசியில குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்தும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும் செவ்வாய் பகவானும், மீன ராசியில புதன் பகவான் வக்ரகதியிலையும் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தும், வாரத்தோட முதல் இரண்டு நாட்கள் சந்திரன் மிதுன ராசியில திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்னாம் பாதங்கள்லையும், அடுத்த மூன்று நாட்கள் கடக ராசியில பூசம் ஒன்னு, ஆயில்யம் ஒன்னு, ஆயில்யம் நான்காம் பாதங்கள்லையும், ஆறு மற்றும் ஏழாவது நாள் சிம்ம ராசியில மகம் நாலு, பூரம் மூணாம் பாதத்திலையும், எட்டாவது நாள் கன்னி ராசியில உத்திரம் மூணாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சப்தமி, வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை நவமி, வளர்பிறை தசமி, வளர்பிறை ஏகாதசி, வளர்பிறை துவாதசி, வளர்பிறை திரையோதசி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா தைதுளை, வனிசை, பவம், கௌலவம், கரசை, வனிசை, பவம், கௌலவம் அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. சந்திர பகவான் வாரத்துடைய முதல் இரண்டு நாட்கள் சனி மற்றும் செவ்வாய்க்கு திரிகோணத்திலையும், அடுத்த மூன்று நாட்கள் சுக்கிரன், ராகு, புதன் இவங்களுக்கு திரிகோணத்திலையும், ஆறு மற்றும் ஏழாவது நாட்கள் சூரியன் மற்றும் குரு பகவானுக்கு திரிகோணத்திலையும், எட்டாவது நாள் கேது பகவானோட சேர்ந்து ராகு, சுக்கிரன், புதன் இவங்களுடைய பார்வையிலும் சஞ்சாரம் பண்றாரு. இந்த மாதிரியான சஞ்சாரங்கள்னால மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் முழுக்க எந்த மாதிரி பலன் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி கும்பம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. அதனால கலத்திரத்தால நல்ல ஆதாயம் கிடைக்கும். அப்பா வழி ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள், இளைய சகோதரம், மாமனார் இது எல்லாமே திருப்தியா இருக்கும். கூட்டு தொழில்னால ஆதாயம் கிடைக்கும். மூத்த சகோதரத்துக்கும் நல்ல லாபம் இருக்கு. சுபதிசா நடக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் இருக்கு. திருமணம் நடந்த உடனே இடமாற்றம் அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உறவில் திருமணம் அமைஞ்சாலும் நண்பர்கள் கிட்டையும் கலத்திரத்தினுடைய உடன்பிறப்புகள் கிட்டையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. வாரத்தோட முதல் இரண்டு நாட்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அவருக்கு சனி செவ்வாய் இணைவு இருக்கிறதுனால குழந்தைகள், பூர்வீக சொத்துக்கள், தாத்தா, தாய்மாமா, பாட்டி வழி உறவுகள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கும். கொஞ்சம் நிதானமா முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்த மூன்று நாட்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன், ராகு, புதன் இவங்களோட சேர்ந்து திரிகோணத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால ஆரோக்கியம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். வேலையாட்கள் கிட்டயும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். எதிரிகள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லது. ஆறு மற்றும் ஏழாம் நாள் சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு மற்றும் சூரியனோட திரிகோணத்துல சஞ்சாரம் பண்றாரு. அதனால கூட்டு தொழில் கலத்திரத்தின் வகையில கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாடிக்கையாளர்கள், கலத்திரம் இவங்க கிட்ட கருத்து வேறுபாடுகளையும் தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தின் மூலமா ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வருமானம் திருப்தியா இருக்கும். எட்டாவது நாள் சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன், ராகு, புதன் இவங்களுடைய நேர் ஏழாம் பார்வையில கேது பகவானோட சேர்ந்து சஞ்சாரம் பண்றாரு. அதனால வம்பு வழக்கு பிரச்சனைகள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அப்பா அம்மா வழி உறவுகள் மூலமாகவும் குழந்தைகள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதன் மூலமாகவும் பெரிய அளவில் இல்லைனாலும் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.